நவ துவாரகைகளில் ஒன்றான முக்தி துவாரகாவைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். பால்கா மந்திர் என்று அழைக்கப்படும் முக்தி துவாரகா ஸ்ரீ கிருஷ்ணர் தன் அவதாரத்தை முடித்து கொண்ட இடமாகும். பால்கா சோம்நாத் கோவிலிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. குஜராத் மேற்கு கடற்கரையில் உள்ள வெராவல் என்ற இடத்தில் கிருஷ்ணர் தனது இறுதி யாத்திரையை மேற்கொண்டார். ஜரா என்ற வேடுவன் எய்த அம்பினால் கிருஷ்ணரின் உடலில் பலத்த காயங்கள் ஏற்பட்டு பின்னர் அக்காயங்களுடன் அவர் பால்கா மந்திர் எனப்படும் இடத்தை பலராமருடன் வந்து அடைந்தார். வெராவிலிருந்து அடிபட்ட காலுடன் வந்து இங்குள்ள நதியில் இறங்கி மறைந்து விடுகிறார். உடன் வந்த பலராமரும் கிருஷ்ணர் நதியில் இறங்கியவுடன் தானும் சர்ப்ப வடிவில் குகையில் சென்று மறைந்து விடுகிறார். இங்கு கபிலா, இரண்யா, சரஸ்வதி என்ற மூன்று நதிகளின் சங்கமம் உள்ளது. அதற்கு எதிரில் சங்கர மடமும் உள்ளது. பால்கா மந்திரில் மணல் கற்களால் கட்டப்பட்ட அழகிய கிருஷ்ணர் கோவிலின் முற்றத்தில் பெரிய ஆலமரமும் ஒன்று உள்ளது. உள்ளே ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கும் அழகிய திரிபங்கி சிலை உள்ளது. மகாபாரதத்தின்படி குருஷேத்திர போரில் காந்தாரியின் நூறு மகன்களும் இறந்தனர். துரியோதனன் இறப்பதற்கு முன்தினம் கிருஷ்ணர் காந்தாரிக்கு ஆறுதல் சொல்ல ஆத்திரமும் சோகமும் கொண்ட காந்தாரி கிருஷ்ணனும் யதுகுல வம்சத்தை சேர்ந்த அனைவருடனும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அழிந்து விடுவார் என்று சபித்தார். முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு திருவிழாவில் யாதவர்களுக்கு இடையே சண்டை மூண்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். யாதவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு இறந்ததை எண்ணி மனம் வருந்தி சோம்நாத்தில் உள்ள பால்கா வனத்தில் ஒரு மரத்தின் அடியில் கால் மேல் கால் போட்டு படுத்திருந்தார் கிருஷ்ணர். அப்பொழுது அங்கு வந்த ஜரா என்ற வேடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கிருஷ்ணரின் சிவந்த இடது பாதத்தை ஒரு பறவை என்று தவறாக எண்ணி அம்பை எய்தி காயப்படுத்தினான். உண்மையை அறிந்து வேடவன் மன்னிப்பு கோர கிருஷ்ணர், முப்பிறவியில் நீ வாலியாக இருந்தாய், நான் ராமனாக இருந்து உன்னை மறைந்திருந்து கொன்றதால் ஏற்பட்ட சாபம் இது என்று அவனை தேற்றிவிட்டு அவனுக்கு முக்தியும் கொடுத்தார்.
வேங்கடமலையேறி.
கிருஷ்ணர் தான் பூமியில் அவதரித்த வேலை முடிந்துவிட்டதால் பால்காவில் உள்ள நதியில் இறங்கிவிட்டார். பிறகு பலராமனும் சர்ப்ப வடிவில் பூமியில் இறங்கிவிட்டார். கிருஷ்ணரின் மரணம் துவாபர யுகத்தின் முடிவையும் கலியுகத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. ஜென்மாஷ்டமி இக்கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நிறைய பேருந்து வசதிகளும் வெராவலில் ரயில் நிலையமும் உள்ளது. பால்கா யாத்திரை என்று சில நேரங்களில் அழைக்கப்படும் பால்க தீர்த்தம் அரபிக்கடலின் கரையோரத்தில் வெராவலுக்கு அருகில் சோம்நாத் என்ற வினோதமான நகரில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான இந்து வழிபாட்டு தலமாகும். வெராவல் அதன் பரந்த அளவிலான தங்குமிட வசதிகள் காரணமாக உள்ளூர்வாசிகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் விரும்பப்படும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இது சோம்நாத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பால்க தீர்த்தம் அதன் அருகிலுள்ள சோமநாதர் கோவில். குளிர்காலம் தொடங்கும் போது வானிலை இந்த இடத்தை சுற்றி பார்க்க சாதகமாக இருக்கும். பால்க தீர்த்த சோமநாதர் கோவில் பழங்காலத்திலிருந்தே ஒரு புனித யாத்திரை தலமாக இருந்து வருகிறது. இப்போதும் கூட அதன் புனிதத்தன்மை மற்றும் காந்த வசீகரம் காரணமாக எண்ணற்ற மக்கள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள். இது உண்மையில் ஒருவரின் பயண திட்டத்தில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்தியாவின் கோவில்களில் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு இடமாகும்.